சந்தோஷம். ஆமா தாங்க, உண்மையாலுமே எனக்கு காலையில அந்த பர்ஸை பார்த்ததையுமே எனக்கு அவ்வளவு சந்தோஷங்க. ரொம்ப I am very happy. சந்தோஷங்க தங்கம். ஆஹ் பர்ஸை காணாமன்னு அத்தை எங்க கண்ணு வெளியில தான் வச்சேங்க கண்ணு. நேத்து பணம் வந்து அயன் பண்ணதுக்கு பணம் எடுத்து கொடுத்துட்டு பர்ஸை வச்சுட்டு மறந்துட்டேன். நேத்து மறுபடியும் முந்தா நேத்து நேத்து மறுபடியும் என்ன பண்ணேன், பணம் எடுக்கிறதுக்காக தொலைறேன், பர்ஸ் அப்படியே காணோம். வீடு ஃபுல்லா தேடி, பீரோ ஃபுல்லா எல்லாம் காலி பண்ணி, எல்லாம் இங்க எல்லாம் கிளீன் பண்ணி எங்கேயுமே இல்லை. பசங்க வந்து தாங்க பிரபுலாம் சொன்னாடி, அம்மா கண்டிப்பா கிடைச்சிரும் கிடைச்சிரும்னு. கண்டிப்பா கிடைச்சிருச்சு. முகமது ஹுசைன், உங்க வீடியோவில் உங்க ஆக்டிங் மிக அருமையாக இருக்கிறதா? சந்தோஷங்க கண்ணு, ரொம்ப சந்தோஷம் தாங்கங்களா. வாழ்வளமுடன் வாழ்த்துக்கள். ஓகே பரவாயில்ல, பர்ஸ் கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு சாமி. இப்ப ரொம்ப சந்தோஷம் தங்கம். ஆனா சொன்ன இப்படி பிரபு செஞ்சு அம்மா நீங்க நாளைக்கு வந்து லைவ்ல சொல்லுவீங்கன்னு நான் மறந்துட்டேன். எனக்கு தம்பி கேட்கறது ஞாபகம் வருது. லைஃப்ஸ் மேஜிக் ஹாய் அம்மா, வாங்க தங்கம் வாங்க தங்கம். ஹாய் பாட்டி, வாங்க கண்ணன். வாங்க செல்லங்களா. அவ்வளவுதான் பினிஷ். கிடைச்ச வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். சமையல் பண்ண ஆமா கண்ணு முடிச்சிட்டேன் சமையல் முடிச்சிட்டேனுங்க, அவ்வளவுதான் பினிஷ். சமையல் வேலை முடிஞ்சுது. முட்டை குழம்பு வச்சுங்கன்னு ரசம், அவ்வளவுதான். அப்பா தயிர் வாங்கிட்டு வருவாங்க. அவ்வளவுதான் பினிஷ் பினிஷ். இருங்க கொத்தமல்லி தழை எடுத்துட்டு வரேன். சூப்பர் சூப்பர், சந்தோஷங்க தாங்க. கொத்தமல்லி தழை போட்டுடலாங்க. ரச குழம்புக்கு கொத்தமல்லி தழை போட்டுடலாம். இருங்க அலாசிட்டு வரேன். அலாச மாட்டேனுங்க, அப்பா அலாசி வச்சிருவேன், கிள்ளி வச்சிருவேன். கண்ணன் மதிய வணக்கம் மதிய வணக்கம். அப்புறம் சரி போட நல்லா அலாசி போட்டு கெட்டு போயிருமில்லக்கா, அதனால உள்ளார சரிங்களா? ஆஹ் முகமது கண்ணே, இந்த வயதிலும் நீங்களே கஷ்டப்பட்டு உழைத்து சாப்பிடும் என்று நினைக்கிறீர்கள் பாருங்கள். அதற்கு கோடி சல்யூட் அம்மா. சந்தோஷம் தங்கம் முகமது ஹுசைன். சந்தோஷம் தங்கம். பிரபு கண்ணே, நானும் நிறைய பேருக்கு வாக்கு சொல்லியிருக்கிறேன், எல்லாம் பலிச்சிருக்கு. பலித்து நான் உங்களுக்கு சொன்னது தப்பாய் விடுமோ என்று நினைத்தேன். இல்ல கண்ணே, கண்ணே நம் நீங்களாம் நல்லவங்க கண்ணே, நீங்க நினைக்கிறதெல்லாம் கண்டிப்பா நடக்கும் தங்கம். மாமாக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க கண்ணே. மாமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பண்ணுனேன், வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் லைவ்க்கு வரக்கு முன்னாடி தான் பண்ணுனேன். பண்ணிட்டு தான் லைவே வந்தேன். ஏன்னா அப்பா மாமா ஃபோன் பண்ணுவாங்கன்ட்டு ஃபோன் பண்ணிட்டு நான் லைவ் போட போறேனுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் லைவ் ஆன் பண்ணேன் தங்கம். முடிஞ்சிச்சு வேலை, சாப்பாட்டு வேலை ஃபினிஷ். ஓகே தங்கமே. குட்டீஸ் நாளைக்கு கண்ணு, நாளைக்கு அவங்க மாமா பையனுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறாங்க, அதனால அங்க போவேன். நாளைக்கு அவங்களும் வருவாங்க காலையில. நான் க கும்பிட்டேன் அந்த ஆதிபராசக்தி என்னை கைவிடல. சந்தோஷம் தாங்க, சந்தோஷம் தாங்க. வாழ் வளமுடன். குட்டீஸ் நாளைக்கு.